ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோல அற்புதமான மருத்துவ குணங்கள் இருக்கிற ஒரு செடியை பத்தி உங்ககிட்ட சொல்ல போறேன். இந்த செடி எப்படி வேலை பண்ணுதுன்னா, நிஜமா இந்த செடி குறைக்க முடியாத ஒரு வியாதியே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு திவ்ய ஔஷதமான செடி இது. அந்த செடி என்னது, எந்த எந்த வியாதிகளுக்கு எந்த மாதிரி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைய பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம ஒரு லைக்கும் போட்டுருங்க. ஏன்னா இவ்வளவு பயனுள்ள வீடியோ நிறைய பேருக்கு ரீச் ஆகிறதுக்கு இது ஒரு வாய்ப்பா இருக்கும். அந்த செடியோட பேர் குப்பை மேனி. இந்த குப்பை மேனி செடியை வச்சே நம்மளோட முழங்கால் வலிய பூர்த்தியா குணப்படுத்த முடியும். இதுக்கு இந்த குப்பை மேனி இலையோட சாறை எடுத்து உங்களுக்கு வலி இருக்கிற இடங்கள்ல நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணுங்க. இந்த மாதிரி பண்றப்போ உடனடியா தீர்வு கிடைக்கிறத நீங்களே பாப்பீங்க. அது மட்டும் கிடையாது, இந்த குப்பை மேனி செடியோட வேரை எடுத்து அதை வச்சு பல் துலக்கணும்னா பல் வெள்ளையா பிரகாசமாவும் மாறுது. அதோட சொத்தை பல்லால ஏற்படுற வலியும் குறையுது. ஈறுகள்ல இருந்து ரத்தம் வடிகிறது குறையுது. ஃப்ரெண்ட்ஸ், பல்வலி எல்லாத்துக்குமே இது நல்ல ஔஷதமா வேலை பண்ணுது. உங்களுக்கு பயங்கரமான தலைவலி இருந்துச்சுன்னா இந்த இலையோட சாறை நெற்றி பகுதிகளில் அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. எவ்வளவு பயங்கரமான வலியும் குறைய ஆரம்பிச்சிடும். இந்த குப்பை மேனி இலைகளை கொஞ்சமா எடுத்துட்டு அதோட ரெண்டு மிளகையும் போட்டு நைஸா இடிச்சு பேஸ்டா பண்ணிட்டு அதை தேலோ இல்ல பாம்போ கொத்துன இடத்துல தடவுனோம்னா விஷ முறிவு ஏற்படுது. இந்த குப்பை மேனி இலை சாறை ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி குடிச்சோம்னா மலச்சிக்கல், வயிற்றுப்பூச்சி பிரச்சனையே இருக்காது. மலம் சாஃபியா போறதோட நம்மளோட உடலும் சுத்தமாகுது. சளி, இருமல், காய்ச்சல், கபம் இருக்கிறவங்க ஒரு கிளாஸ் தண்ணியில கொஞ்சமா குப்பை மேனி இலைய போட்டு நல்லா பாயில் பண்ண விடுங்க. இத இரவு முழுவதுமா அப்படியே விட்டுருங்க. மறுநாள் காலையில இதை வடிகட்டி குடிச்சோம்னா சளி, இருமல் பிரச்சனையே வராது. சுவாச சம்பந்தமான பிரச்சனையும் இருக்காது. ரத்தத்துல சுகர் அளவை கண்ட்ரோல்ல வச்சிருக்குது. சோ டயபெட்டிக்ஸால கஷ்டப்படுறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி குப்பை மேனி இலைய வச்சு நம்ம ஆயிலும் தயார் பண்ணலாம். அதை வச்சும் நம்ம பல வியாதிகளை குணப்படுத்த முடியும். இதுக்கு ஒரு பேன்ல கொஞ்சமா தேங்காய் எண்ணெய், சரிசமமான அளவு குப்பை மேனி இலை சாறை எடுத்துக்கோங்க. கொஞ்சமா மஞ்சள் தூளையும் சேர்த்துக்கோங்க. அந்த சாறுல இருக்கிற நீர்ச்சத்து வத்துற வரைக்கும் இந்த ஆயிலை பாயில் பண்ணுங்க. அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கூல் பண்ண விட்டுருங்க. பிறகு இந்த ஆயிலை நீங்க உங்களோட முழங்கால் வலிக்கு, ஸ்கின் அலர்ஜிக்கு தாராளமா பயன்படுத்தலாம். வயசானவங்களுக்கு அல்சிமர், அதாவது ஞாபக மருதி பிரச்சனை ஏற்படுது. இந்த இலைய ஆஸ்ட்ரியோ ஆர்த்தட்டிக் சிகிச்சைக்கும் பயன்படுத்துறாங்க. இது நரம்பு வலி, நரம்பு வீக்கம், சயாட்டிகா பிரச்சனைக்கும் இது அற்புதமா பயன்படுத்தலாம். இதுக்கு குப்பை மேனி பவுடரை நாட்டு மருந்து கடைகள்ல வாங்கி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு ஒரு கிளாஸ் சூடான தண்ணியில கலந்து அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா அதை வடிகட்டி குடிங்க. இத காலை மாலைன்னு எடுத்துக்கிறப்போ உங்க உடல்ல இருக்கிற முழங்கால் வலி, மூட்டு வலி, ஆர்த்ரிட்டிக்ஸ், சுவாச சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே குணமாகும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பாத்தீங்க இல்லையா, உங்களுக்கு பக்கத்துல குப்பை மேனி இலை கிடைச்சதுன்னா கண்டிப்பா விட்டுறாதீங்க. இப்போ சொன்ன எல்லா வியாதிகளையுமே குணப்படுத்துறதோட நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகப்படுத்துது. ஒருவேளை உங்க நோய் தீவிரமா இருந்துச்சுன்னா டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த ஹோம் ரெமடியை பயன்படுத்துங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்குரிய வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்றதுக்கு மறந்துடாதீங்க. அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மீட் பண்றேன். Thank you.